தேவையான வரவு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதம் பயப்பட தேவையில்லை. இந்த உணர்வு பூர்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, காதல் எதனா சமாச்சாரம் இருந்ததுன்னா அதெல்லாம் பார்த்துங்க ஐயா. இந்த நேரத்தில் அதெல்லாம் கைகூடக்கூடிய காலம், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தோன்னா பங்குனி மாதமாக தெரியாத கூட தாலி கட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும் ஐயா. பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு? பங்குனி பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இடைவிடாமல் இருந்து வந்த பிரச்சனைகள், இடைவிடாமல் நம்ம குடும்பத்தில் இருந்து வந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, அதாவது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் விடுபட்டு வெளியே செல்லக்கூடிய பாக்கியம், விடுபட்டு வெளியே செல்லக்கூடிய அது ஆசை நிறைவேறினா கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். இந்த மூன்று பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். வரவுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் வரவுகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, அதாவது சனி ராகு குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சுக்கிரன் அவரோடு சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலேயும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு மகர ராசியிலிருந்து அந்த செவ்வாய் பகவான் நேரடி பார்வை நீச்சம் இருந்து நீச்சம் அவரும் மகரகதி அடையத்தால் இதுவரைக்கும் கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கத்தி மாதிரி இருந்ததெல்லாம் இப்பொழுது விலகி இருக்கக்கூடிய தன்மை பெறும் மகர ராசி. மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களும், அதாவது இதெல்லாம் இவங்களாம் மகர ராசியில் வராங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எவ்வருக்கும் தடையான விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். தடையாக இருந்த இந்த விஷயங்கள்லாம் என்ன ஆகுது, வெளியூர் போக முடியல சாமி, அந்த ஊருக்கு பயணம் செல்லக்கூடிய காலம் எல்லாம் இந்த மாதம் வரலங்க அப்படின்னு நினச்சா அந்த வேலையெல்லாம் ஆகிடும், அங்கே போனாவே சரியாயிடும்னு நினைக்கிறீங்கள. அந்த தடையான விஷயங்கள் இப்பொழுது மாறுகின்ற காலமாக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இருக்கும். ஐயா தேவையான வரவு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதம் பயப்பட தேவையில்லை. இந்த உணர்வு பூர்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, காதல் எதனா சமாச்சாரம் இருந்ததுன்னா அதெல்லாம் பார்த்துங்க ஐயா. இந்த நேரத்தில் அதெல்லாம் கைகூடக்கூடிய காலம், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தோன்னா பங்குனி மாதமாக தெரியாத கூட தாலி கட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும் ஐயா. பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எவ்வாறு? பங்குனி பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இடைவிடாமல் இருந்து வந்த பிரச்சனைகள், இடைவிடாமல் நம்ம குடும்பத்தில் இருந்து வந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, அதாவது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் விடுபட்டு வெளியே செல்லக்கூடிய பாக்கியம், விடுபட்டு வெளியே செல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த தந்தை தந்தையால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது விலகப் போகிறது. தந்தையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதெல்லாம் விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். அந்த விட என்ன சொல்லுவாங்கன்னா விடு முயற்சி, விடா முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமேல் வெற்றி வாய்ப்பினை தேடித்தரும் இந்த மாதம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்கள் மகர ராசிகள், அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதம் இடைவிடாமல் இருந்து வந்த கடுமையான சூழ்நிலை தாக்கப்பட்டாங்க. கொஞ்சம் பிரச்சனைகளையும் தாக்கப்பட்டாங்க. கல்யாண தடை, திருமண தடை இதெல்லாம் கொடுத்ததில்ல. அதெல்லாம் இப்போ சரி செய்யக்கூடிய அமைப்பு, சரி செஞ்சு வெளியே வந்துடுவாங்க. எயிட்டி பர்சன்ட் அந்த அமைப்புலேருந்து வெளியே வந்துடுவாங்க.
இது வரைக்கும் நிறைவேறாத ஆசை ரொம்ப நாளாக நிறைவேற்றிருக்கிறீங்க, அது ஆசை நிறைவேறினா கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். இந்த மூன்று பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். வரவுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் வரவுகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, அதாவது சனி ராகு குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சுக்கிரன் அவரோடு சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலேயும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு மகர ராசியிலிருந்து அந்த செவ்வாய் பகவான் நேரடி பார்வை நீச்சம் இருந்து நீச்சம் அவரும் மகரகதி அடையத்தால் இதுவரைக்கும் கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கத்தி மாதிரி இருந்ததெல்லாம் இப்பொழுது விலகி இருக்கக்கூடிய தன்மை பெறும். நோய்வாய்ப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் விடுதலை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. தொடர்ச்சியாக வருமானம் என்பது தடையாக இருந்ததுன்னா அது இந்த மாதம் அஞ்சு தேதிக்கு அப்புறம் வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும் ஐயா. நன்றி, வணக்கம்.